ரசூலோடைய பாட்டனார் என்ன செஞ்சாராம், ரசூலா தூக்கினாங்களாம். ரசூலா தூக்கி ஒரு பாட்டு படிக்கிறாரு. அந்தல்லதி சும்மி தஃபில் quran அஹ்மத மக்தூபன் அலல் ஜினான். அவர் அப்துல் முத்தலிப் சொன்னாராம், ரசூலா பார்த்து குழந்தை பிள்ளைய பார்த்து சொல்றாராம், quran ல அகமது என்று பேர் சூட்டப்பட்டிருக்கிறீங்க, சுவர்க்கங்களிலும் வந்து இது எழுதப்பட்டிருக்குது. quran எப்போ வந்துச்சு? ரசூலா பிறக்கிறதுக்கு முன்னாடி quran இருந்துச்சா? சுவர்க்கத்துல வந்து உங்களோட பேர் வந்து பதிஞ்சு இருக்குது, இவருக்கு என்ன சுவர்க்கத்துக்கு போயிட்டு வந்தாரா? அப்துல் முத்தலிப்க்கு எப்படி சுவர்க்கத்தை பத்தி தெரியும்? மூக்கு புடப்பா இருந்தா இப்படி எல்லாம் யோசிக்க தோணும்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி சும்மா இருக்க போல யோசிக்கிறது போல நம்ம என்ன என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சு கொண்டு ரசூல்லாவை படைக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் உனையே படைச்சிருக்கிறேன் அதுவும் சொல்லி அல்லாஹ் ரப்பம் சொன்னான். வருவிய இவருக்கு அறிவிக்கப்பட்டுச்சு, எங்கால அறிவிக்கப்பட்டுச்சுன்னு தெரியும். எல்லா இடத்துலையும் அறிவிக்கப்பட்டது அறிவிக்கப்பட்டது அறிவிக்கப்பட்டா என்ன செய்யணும்? quran வசனத்தை போடணும். இந்த quran வசனத்துல இருக்குது, இதை வச்சு நான் சொல்றேன். இல்லாட்டி ஹதீஸ் நம்பரை போடணும். அப்படி இல்லை, அறிவிக்கப்பட்டது எங்காலன்னு தெரியும் இவருக்கு, எங்கால அறிவிக்கப்பட்டுச்சுன்னு தெரியா, சும்மா வருவியன்னு சொல்லி போட்டுட்டு விட்டடிக்கிறது. இப்போ இவங்க கதை கதை படிக்க என்ன நடந்திருக்கணும்? ரசூல்லாக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்டுற நேரத்தில் முகமது இதுதான் வந்து பைத்துல் மஃமூர்னு காட்டுற நேரத்தில் ரசூலா என்ன சொல்லணும்? தெரியும்பா தெரியும்பா, நான் சின்ன வயசுல இதெல்லாம் பார்த்துட்டேன், இதெல்லாம் எனக்கு அப்போவே எல்லாம் காட்டிட்டான், இப்படி ரசூலா சொல்லியிருக்கணுமா இல்லையா? அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. காலங்காலமாக இஸ்லாத்தின் பேரால் நாங்கள் நம்பி வரக்கூடிய சில கட்டுக்கதைகள் தொடர்பாக நாம் தொடர்ச்சியாக பார்த்து வருகின்றோம். சுப்ஹான மவ்லித் தொடர்பாக இதில் இருக்கக்கூடிய செய்திகள் இது எந்த அளவுக்கு quran உக்கும் ஹதீஸ்க்கும் ஒத்து போகுது, எந்த அளவுக்கு quran ஹதீஸுடன் நெருக்கமாக இருக்குது என்பதை தான் நம்ம இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வீடியோ பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாட்டி மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் நாலு பேருக்கு வீடியோ ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். அதே போல் கீழே கமெண்ட்டில் இந்த வீடியோ பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கமெண்ட் பண்ணுங்கள். ரபியுல் அவ்வல் மாதம் வந்த உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பிறந்த நாளை முன்னிட்டு இந்த சுப்ஹான மவ்லித்னு சொல்லக்கூடிய இந்த கிதாபை வந்து என்ன செய்வாங்க, அதிகமாக பள்ளிவாசல்கள் வீடுகள் எல்லாம் வாசிச்சு கொண்டு இருப்பாங்க. இதில் அரபுல இருந்த உடனே நம்ம quran மாதிரியான ஒரு அந்தஸ்தை கொடுத்து கொண்டு இதையும் நம்ம என்ன செய்கிறோம்னு சொன்னால் ஒரு பரக்கத்துக்காக நன்மையை நாடி நம்ம வீடுகளில் இதை வாசித்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் இதில் இருக்கக்கூடிய கருத்துக்கள் எந்த அளவுக்கு quran ஹதீஸ்க்கு ஒத்து போகுது, நம்ம அதை பார்க்கணுமா இல்லையா? நம்ம ஏதாவது இஸ்லாம்ன்ற பேரில் செய்வதாக இருந்தால் quran உக்கும் ஹதீஸ்க்கும் உட்பட்டு இருக்கணும். அதற்கு மாற்றமாக இருந்தால் அது வந்து நன்மையாக ஆகாது, பாவமாக தான் மா மாறும். அதனால் இந்த சுப்ஹான மவ்லிதில் இருக்கக்கூடிய விஷயங்கள் இது எந்த அளவுக்கு quran உக்கும் ஹதீஸுக்கும் ஒத்து போகுது என்பதை நம்ம பார்ப்போம். ஃப்ரண்ட்லேயே வந்து என்ன செஞ்சுக்கிறான்னு சொன்னால் அவ்வளமா ஹலக்கல்லாஹு நூறு முஹம்மத் சொல்லி ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறாங்க. பதினாறாவது பேஜ்லையும் வருவிய அறிவிக்கப்பட்டது அண்ணா அவ்வளமா ஹலக்கல்லாஹு நூறு முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், அல்லாஹ் முதல முதலாவதாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒளியை தான் படைச்சான், நூறை தான் படைச்சான் அறிவிக்கப்பட்டிருக்குதுன்னு சொல்லி எழுந்திருக்கின்றார்கள். அப்ப இப்படி ஒன்று அறிவிக்கப்படுவதாக இருந்தால், அல்லாஹ் படைப்பதாக படைத்ததாக அறிவிக்கப்படுவதாக இருந்தால் எங்க இருக்கணும்? quran ல இருக்கணும். அல்லாஹ் சொல்லியிருந்தா தான் நமக்கு தெரியும். இல்லாட்டி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சொல்லதாக ரசூலா சொல்லியிருக்கணும். இப்படி quran லயும் ஹதீஸ்ல நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னால் இப்பேற்பட்ட ஒரு செய்தி வந்து நமக்கு பார்க்க முடியாது. அல்லாஹ் முதல் முதலாவதாகவே ரசூலோட ஒளியை தான் படைச்சான் என்று சொல்லி அல்லாஹ் quran லயும் எங்கேயும் சொல்லில்ல. ரசூலா கூட ஒரு பொழுதும் வந்து என்னுடைய ஒளியை தான் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் படைச்சான்னு சொல்லி சொல்லில்ல. அது மட்டும் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய செய்திக்கு மாற்றமாகவே இருக்குது. ரசூலா சொல்கின்றார்கள், படைப்பினங்களே அல்லாஹ் முதலாவதாக படைச்சது வந்து எழுதுகோலை தான், சஹியான செய்தியை நமக்கு பார்க்க முடியும். ஆனா இவங்க என்ன செஞ்சிருக்கிறாங்க, இல்ல இல்ல ரசூலாவோட ஒளியை தான் அல்லாஹ் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்டா படைச்சான்னு சொல்லி எழுதி வைத்திருக்கின்றார்கள். அதுக்கு எந்த ஒரு ஆதாரமுமே இல்லை. இதுல ஒன்பதாவது பேஜ்ல வாவுஜது நூரஹு கப்ல ஹல்கி ஆதம பியல்ஃபை ஹாமி வக்கான நூறுஹு யுசப்பிஹுல்லா வாஹிது கஹார் வதுசப்பிஹு பிதஸ்பீஹில் மலாய்கத்துல் அப்ரார் ஃபலம்மா கலக்கல்லாஹு தாலா ஆதம் அலைஹி வஸலாம் இந்தகல தாலிக நூறு இலைஹி வசார மஹஃபூலன் லதைஹி. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கப்படுவதற்கு ரெண்டாயிரம் வருடங்களுக்கு முன்னாடியே அல்லாஹ் வந்து ரசூலோட ஒளியை படைச்சிட்டான். அந்த ரசூலோட ஒளி வந்து அல்லாஹ்வை தஸ்பீ செஞ்சு கொண்டு இருக்குது. நபிகளாரின் ஒளி செய்யும் தஸ்பியை வந்து நல்லடியார்களான மலக்குகா மலக்குமார்களும் தஸ்பி செய்கின்றார்கள். அல்லாஹ் ஆதம் நபியை படைத்த போது அந்த ஒளி ஆதம் நபிக்கு புகுந்து பாதுகாப்பாக அமைந்து விட்டது என்று சொல்லி எழுந்து வச்சிருக்கிறாங்க. அப்போ அல்லாஹ் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு முன்னாடியே, ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைப்பதற்கு படைக்கப்படுவதற்கு ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி ரசூலோட ஒளியை படைச்சிட்டு அந்த ஒளி வந்து அல்லாஹ் தஸ்பீ செஞ்சு கொண்டிருக்குது என்றும், ஆதம் அலைஹிஸ்ஸலாமுடைய உள்ள போய் ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்கு ஒரு பாதுகாப்பாக அமைஞ்சிச்சுன்னு சொல்லி எழுந்து வச்சிருக்கிறாங்க. இப்படி எழுந்துவதாக இருந்தால் இது யார் சொல்லியிருக்கணும்? அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைத்ததை பற்றி எல்லாம் சொல்லி காட்டுறான். ஒருபோதும் என்ன சொல்லலை, இதை சொல்லி காட்டலை. நான் வந்து முகமது அவருடைய ஒளியை வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாமுக்குள்ள போட்டேன், அவர் அதை வச்சு தான் பாதுகாப்பு பெற்றாரு, இப்படியெல்லாம் அல்லாஹ் என்ன செய்யலை, சொல்லலை. அப்போ இது வந்து எந்தவித ஒரு சோர்ஸுமே இல்லை, குர்ஆன்லையும் இல்லை ஹதீஸ்லையும் இல்லாத ஒரு செய்தியை வந்து எழுதி வச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இன்னொரு இடத்துல பதினேழாவது பேஜ்ல இருந்து இருக்கிறாங்க, வருவி அழைக்கப்பட அறிவிக்கப்பட்டது, அன்ன நூருல் அரிசி வல் குருசி வல் லௌஹி வல் கலமி வல் ஷம்சி வல் கமரி குலுக்கம் இந்நூரி முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அறிவிக்கப்பட்டுச்சான். என்ன அறிவிக்கப்பட்டிருக்குன்னு சொன்னால், அரிசி, குருசி, அதே போல லஹூல் மஹ்ஃபூல், அதே போல பேன, களம், சூரியன், சந்திரன் ஆகியவற்றின் ஒளி வந்து ரசூலாவுடைய ஒளியிலிருந்து தான் படைக்கப்பட்டுச்சு. இந்த சூரியன் சந்திரனுடைய அனைத்து அருளாவுடைய அரசு, இந்த குருசி எல்லாருடைய ஒளி வந்து ரசூலோட ஒளியை வச்சு தான் படைக்கப்பட்டிருக்குது. ஃபர்ஸ்ட்டுக்கு அல்லாஹ் ரசூலோட ஒளியை படைச்சிட்டு அந்த ஒளியிலேருந்து தான் அரசுக்கு ஒளி கொடுக்குறான், சூரியனுக்கு ஒளி கொடுக்குறான், சந்திரனுக்கு ஒளி கொடுக்குறான். பார்த்தீங்களா ரசூலோட ஒளி எப்ப எப்பேற்பட்ட ஒளி தெரியுமான்றதை இதாக்குறதுக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க. இப்போ இதுக்கும் எந்த ஒரு சோர்ஸுமே இல்லை. அல்லாஹ் அப்படி செய்ததாக இருந்தால் அல்லாஹ் சொல்லியிருக்கணும், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கணும். இப்போ ரசூல்லாம் சொல்லாமல் அல்லாஹ்வும் சொல்லாமல் இவங்களாம் என்ன செய்யறது, கற்பனை பண்ணி கொண்டு இவங்களுக்காக உதிக்குது. மூக்கு புடப்பா இருந்தால் இப்படியெல்லாம் யோசிக்க தோணும்னு சொல்லுவாங்களே, அதே மாதிரி சும்மா இருக்க போல யோசிக்கிறது போல நம்ம என்ன என்ன செய்யறதுன்னு சொல்லி யோசிச்சு கொண்டு இப்பேற்பட்ட கதைகள் எல்லாத்தையும், சூரியன் இப்படி வெளிச்சமா இருக்குது, அப்ப இது வந்து ரசூலோட ஒளின்னு சொல்லிடுவோம் இப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, விட்டு அடிச்சு கொண்டு ரசூலோட ஒளியை வந்து ரசூலா புகழும் புகழ்றோம்ன்ற பேர்ல ரசூலோட ஒளி தான் எல்லாத்துக்கும் காரணம்ன்ற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. அதே போல இன்னும் எந்த அளவுக்கு ரசூலோட ஒளியை பத்தி எழுதி வச்சிருக்கிறாங்கன்னு சொன்னால், இந்த பத்தாவது பேஜ்ல எழுதிருக்கிறாங்க, ஃபஜலல்லாஹு லஹு மஹ்ரஜன் வகான நூறு நபிய முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபி சுல்பி நூஹின் ஃபி சஃபீனதி ஃபசலிமத் வகதஅத் பிஹார வல்ஜபா வகான நூருஹு ஃபி சுல்பி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஃபஸாரத்தி நாரு லஹு பர்தவ வஸலாம வபிபரகத்திஹி நஜா. ரசூலோட ஒளியை வந்து நூ நபியுடைய முள்ளத்தண்டில் எல்லாம் வச்சுட்டு அவர் கப்பலில் உள்ள போது இதனால தான் அவர் வெற்றி பெற்றாரு. கடல்களையும் மலைகளையும் ஊடறுத்து சென்றது. மேலும் நபியின் ஒளி இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் ஃபர்ஸ்ட் நூ அலைஹிஸ்ஸலாம கப்பல்ல இருந்து காப்பாத்தியாச்சு. அப்புறம் வந்து இப்ரா அதே போல வந்து இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுடைய முள்ளத்தண்டில் இருந்து அதனால வந்து நெருப்பு குளிராகவும் சாந்தியாகவும் மாறியது. நபியின் ஒளியின் பரக்கத்தால் வெற்றி பெற்றார். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வந்து நெருப்பு குண்டத்தில் போடுவாங்களே, இந்த நெருப்பு குண்டத்தில் போடுற நேரத்தில் கூட ரசூலோட ஒளி வந்து என்ன செஞ்சுட்டான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய முள்ளத்தண்டில் இருந்து அந்த ஒளியின் காரணத்தினால வந்து அந்த நெருப்பு குளிரா மாறிச்சு. ரசூலோடைய ஒளியுடைய பரக்கத்தினால இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் வெற்றி பெற்றார். நூ அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டதும் ரசூலோட ஒளியின் காரணத்தினால தான். அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் காப்பாற்றப்பட்டதும் ரசூலோட ஒளியின் காரணத்தினால தான் என்று சொல்லி எழுதி வைத்திருக்கின்றார்கள். ஆனால் அல்லாஹ் ரப்பல் திருமறையில சொல்லி காட்டுறான், நூ நபியை வந்து காப்பாற்றியது அல்ல, ரசூலோடைய ஒளி ஒன்றும் நூ நபியை காப்பாற்றலை. இது எந்த ரேஞ்சுக்கு கொண்டு போய் நிப்பாட்டுறாங்கன்னு பாருங்க. ரசூலோட ஒளி தான் எல்லாத்தையும் காப்பாத்துது, ரசூலோட ஒளி தான் வந்து பாதுகாத்து கொண்டு இருக்குது. ஆனால் திருமறையில் அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இதற்கு மாற்றமா சொல்றான், ஃபகத்தபு ஃபான்ஜைனா வல்லதீன மாஹோ ஃபில் ஃபுல்கி வஹரக்ன அல்லதீன கதபு பிஆயாத்தினா இன்னஹும் கானு கௌமன் அமீன். நூ நபியுடைய சமுதாயத்தை பத்தி எல்லாம் சொல்றான். நூ நபியுடைய சமுதாயம் நூ நபியை பொய்யென கருதினார்கள், எனவே அவரையும் அவருடன் கப்பில் இருந்தவர்களையும் காப்பாற்றினோம். நமது வசனங்களை பொய்யென கருதியோரை மூழ்கடித்தோம், அவர்கள் குருட்டு கூட்டமாகவே இருந்தார்கள் சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயத்துல அறுபத்தி நாலாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே போல பத்தாவது அத்தியாயத்துல எழுபத்தி மூணாவது வசனத்துல அல்லாஹ் சொல்லி காட்டுறான், அவர்கள் அவரை பொய்யென கருதினார்கள், நூ நபியை பொய்யென கருதினார்கள், எனவே அவரையும் அவருடன் கப்பலில் இருந்தவர்களையும் நாங்கள் காப்பாற்றினோம் சொல்லி அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுறான். அப்ப அல்லாஹ் சொல்றான், நூ நபியை நான் தான் காப்பாத்தினேன் சொல்லி அல்லாஹ் ரப்பல் சொல்லி காட்டுறான். இவர் என்ன செய்யறாரு, இல்ல இல்ல அல்லாஹ் ரசூலோட ஒளி தான் காப்பாத்துச்சு, அந்த ஒளி இல்லாட்டி வந்து நூ அலைஹிஸ்ஸலாம் மூழ்கடிக்கப்பட்டிருப்பாரு என்ற மாதிரி எழுதி வச்சிருக்காங்க. அதே போல இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை பத்தி அல்லாஹ் சொல்ற நேரத்துல அல்லாஹ் சொல்ற சொல்லி காட்டுறான், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அந்த நெருப்பு குன்றத்துல போட்டுற நேரத்துல அல்லாஹ் அந்த நெருப்புக்கு கட்டளையிடுகின்றான், குல்னா யா நாரு கூனி பர்த வசலாமன் அலா இப்ராஹிம், நெருப்பை இப்ராஹிம் மீது குளிராகவும் பாதுகாப்பாகவும் நீ ஆகிருன்னு சொல்லி நம்ம கூறினோம். அவருக்கு எதிராக அவர்கள் சூழ்ச்சி செய்தார்கள், அவர்களை நட்டமடைந்தவர்களாக நாங்கள் ஆக்கினோம் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் இருபத்தி ஓராவது அத்தியாயத்தில் அறுபத்தி ஒன்பது எழுபது எழுபதாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அவ இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமை நான் தான் காப்பாத்தினேன். quran ஐ பத்தி எந்த ஒரு ஞானமுமே இல்லை, quran ஐ பத்தி எந்த ஒரு அறிவுமே இல்லாம சும்மா இஷ்டத்துக்கு ஏதாவது செய்யணும், ஏதாவது புக்கை எழுதி விற்கணுன்றதுக்காக என்ன செஞ்சிருக்கிறாங்க, இப்பேர் இப்பேற்பட்ட quran உக்கு மாற்றமான அல்லாஹ்வின் மீது இட்டுக்கட்டக்கூடிய பல விடயங்களை வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைக்கிறான் தானே, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைச்சதுக்கு பிறகு ஒன்பதாவது பேஜ்ல எழுதியிருக்கக்கூடியது, ஆதம் அலைஹிஸ்ஸலாமை படைத்த உடனே வருவிய இவருக்கு அறிவிக்கப்பட்டுச்சு. எங்கால அறிவிக்கப்பட்டுச்சுன்னு தெரியும், எல்லா இடத்துலையும் அறிவிக்கப்பட்டது அறிவிக்கப்பட்டது அறிவிக்கப்பட்டா என்ன செய்யணும், quran வசனத்தை போடணும். இந்த quran வசனத்துல இருக்குது, இதை வச்சு நான் சொல்றேன், இல்லாட்டி ஹதீஸ் நம்பரை போடணும். அப்படி இல்லை, வருவிய அறிவிக்கப்பட்டது எங்காலன்னு தெரியும், இவருக்கு எங்கால அறிவிக்கப்பட்டுச்சுன்னு தெரியா, சும்மா வருவியன்னு சொல்லி போட்டுட்டு உட்டடிக்கிறது. அண்ணா ஆதம் அலை இஸ்லாம் லம்மா ஃபதா ஐனைனி ரா அலா பாபில் ஜன்னா மக்தூப லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லா ஃபகால யா ரப்பி மன் ஹாதல்லதி கர்ணதிஸ்முஹி பிஸ்மிக. ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் படைச்ச உடனே இவர் கண்ணை திறந்து பார்த்தாராம். பார்த்த உடனே ஸ்வர்க்கத்துல வந்து அல்லா ஸ்வர்க்கத்துல கதவு இருந்துச்சான். அந்த கதவுல அல்ல எழுந்திருந்தானா லா இலாஹ இல்லல்லா முஹம்மது ரசூலுல்லான்னு சொல்லி எழுந்திருந்தானா. அப்ப உடனே வந்து இவர் கேட்டாராம், யா அல்லாஹ் இந்த உன்னுடைய பேருக்கு பக்கத்துல இது யாருடைய பேர் இருக்குதுன்னு கேட்குற நேரத்தில் அல்லாஹ் சொன்னா, ஃபகால் அல்லா அல்லாஹ் சொன்னா நான் வந்து தபாரக வ தஹால யா ஆதமு ஆதாமின் மீ உல்திக்க, உனக்கு பிறக்க வைக்கக்கூடிய ஒரு புள்ள, அந்த புள்ளையோட பேரை தான் எழுதி வச்சிருக்கிறேன். அபஹசு ஆஹிர ஜமானி வலவுலாஹு மா ஹலக்துக, கடைசி காலத்துல வருவாரு, இவருக்காக தான் நான் உனையே படைச்சேன், எல்லாத்தையும் நான் படைச்சது வந்து இவர் வர்றதுக்காக தான் என்று சொல்லி அல்லாஹ் சொன்னானா. ரசூல்லாவை படைக்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் நான் உனையே படைச்சிருக்கிறேன் அதுவும் என்று சொல்லி அல்லாஹ் ரப்பம் சொன்னானா. அதுக்கு அல்லாஹ் வந்து ரசூல்லாவை படைச்சிட்டு போயிடலாமே, ரசூல்லா படைக்கிறதுக்காக தான் அல்லாஹ் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் படைக்கிறான், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் படைக்கிறான், அப்புறம் மற்ற மனித சமுதாயம் எல்லாத்தையும் படைக்கிறது என்னதுக்கு காரணம்? ரசூல்லா வரணும். அந்த ரசூல்லா வர்றதுக்காக இதெல்லாம் தேவையில்லாத வேலையெல்லாம் அல்லாஹ் செஞ்சிருக்கிற மாதிரி என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுந்திருக்கிறாங்க. சும்மலம்மா ஹபத இலல் அர்தி காலயா ரப்பி ஹாசல் வாலிதி வதவசல பிஹி ஆதம் இலா இலல்லாஹி லஜா. அப்புறம் வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாவம் செய்கிறாரே, பாவம் செய்யப்பட்ட பிறகு பூமிக்கு அனுப்புற நேரத்தில் உடனே வந்து ஆதம் அலைஹிஸ்ஸலாம் சொன்னாங்க, யா அல்லாஹ், என்னுடைய இந்த மகன், இந்த முகமது ரசூ ரசூல்லா பற்றி சொல்றாரு, என்னுடைய இந்த மகனுடைய பொருட்டாலே என்னை மன்னிச்சிரியா அல்லா அப்படின்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ்ட்ட பாவ மன்னிப்பு கேட்டதாங்க. ரசூல்லாவோட பேரால் என்னை மன்னிச்சிரு, என்ன மகனோட பேரால் என்னை மன்னிச்சிரு, அவருக்காக என்னை மன்னிச்சிரியா அல்லான்ற மாதிரி சும்மா இஷ்டத்துக்கு அடிக்கிறது. அல்லாவும் சொல்லில்ல, ரசூல் ஸல்லல்லாஹு சொல்லில்ல, அடிச்ச ஒரு கதையாக என்ன செஞ்சுறாங்க, எழுந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான், ஆதம் அலைஹிஸ்ஸலாம் பாவம் ஒன்று செஞ்சிட்டாரு. இந்த பாவம் செய்த பிறகு அவருக்கு அல்லாஹ் சொல்றான், ஃபதலக்கா ஆதமும் ரப்பிஹி கலிமாத்தின் ஃபதாப் அலைஹி இன்னஹு தவ்வாபு ரஹீம். பாவ மன்னிப்புக்கான சில வார்த்தைகளை தமது இறைவனிடமிருந்து ஆதம் பெற்றுக்கொண்டார், அதன் மூலமாக அவர் வந்து மன்னிப்பு கேட்டதுனால நான் அவரை மன்னிச்சேன்னு சொல்லி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அந்த வார்த்தைகள் என்ன என்பதையும் அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான். அந்த நான் வார்த்தைகளை கற்றுக் கொடுத்தேன் என்பதை ரெண்டாவது அத்தியாயத்துல முப்பத்தி ஏழாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். அதே போல அந்த சொல்லிக் கொடுத்த வார்த்தை என்ன, அந்த பிரார்த்தனை என்பது என்ன என்பதையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏழாவது அத்தியாயத்துல இருபத்தி மூன்றாவது வசனத்துல சொல்லி காட்டுறான். கால ரப்பனா லலம்னா அன்ஃபுசனா வ இல்லம் தக்ஃபிலனா வத்ரஹம்னா லனகூனன்ன மினல் ஹாசிரீன். இறைவா, நாங்கள் இருவரும் எங்களுக்கு தீங்கிழைத்து விட்டோம், நீ எங்களை மன்னிக்காவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிருவோம் இறைவா என்று சொல்லி அவர்கள் கூறினார்கள் என்பதை அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான். இந்த பிரார்த்தனையை நான் கற்றுக் கொடுத்தேன், இதனூடாக அவர் பாவ மன்னிப்பு கேட்டதுனால அவருடைய பாவத்தை மன்னித்தேன் என்று சொல்லி அல்லாஹ் அவர்களும் திருமறையில சொல்லி காட்டுறான். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, இல்ல இல்ல முகமது ரசூல்லா அந்த ரசூலோட பொருட்டால் என்னை மன்னிச்சிருன்னு சொல்லி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் கேட்டாரு, அதனாலதான் அல்லாஹ் மன்னிச்சான்ற மாதிரி கட்டுக்கதை ஒன்று இட்டு கட்டி எழுந்து வச்சிருக்கிறாங்க. அப்ப இதுக்கு இதுல தெள்ள தெளிவா எழுங்குது என்னன்னு சொன்னா, இந்த கிதாபை இந்த புக்கை எழுதினவருக்கு Quran ஐ பத்தி எந்த ஒரு நாலேஜுமே இல்லை. அதே போல ஹதீஸ்களை பத்தியோ எந்த வரலாறு செய்திகளை பத்தியோ இஸ்லாத்தை பத்தி எந்த ஒரு நாலேஜுமே இல்லை. சும்மா இஷ்டத்துக்கு நம்ம ஏதாவது எழுந்தி ரசூலோட பேர்ல புகழ பாடி இந்த புத்தகத்தை விற்கணுன்ற ஒரே ஒரு காரணத்துக்காக தான் என்ன செஞ்சிருக்கிறாங்க, எழுந்திருக்கிறாங்க. எப்படி அரசர்மார்கள் இருக்கிற நேரத்துல ஜால்ரா அடிச்சு சில புலவர்கள் வந்து ப பரிசு வாங்கினாங்களோ அதே மாதிரி ரசூலோட பேர் இஷ்டத்துக்கு Quran உக்கு மாற்றமா, ரசூலோட ஹதீஸ்களுக்கு மாற்றமா, இஸ்லாத்துக்கு மாற்றமாவே என்ன செய்யறாங்க, இந்த அளவுக்கு ஜால்ரா அடிச்சு ரசூலோட பெயரால எழுதி வைத்திருக்கின்றார்கள். Quran உக்கு மாற்றமான பல செய்திகள் இருக்குது. நாற்பத்தி ஓராவது பேஜ்ல குல்லு சுரூரி பத பிஷரில் மௌலிதின்னு சொல்லக்கூடிய இந்த பைத்துல இந்த பாட்டுல வந்து எழுதி வச்சிருக்கிறாங்க. ரசூலா பிறந்த உடனே வாதத்து மலாஹிகத்து சமாஹி தசூருஹு வத்தனாலு மிர்ரூஹு யாஹு அஷ்ரஃப மக்சதி. ரசூல்லா பிறந்த உடனே மலக்குமார்கள் ரசூல்லா பார்க்கறதுக்கு வந்தாங்களாம். ரசூல்லா பிறந்த கை குழந்தை. மேலும் நபி அவர்களை பார்த்ததூடாக நாம உயரிய இலட்சியங்களை அடைந்து கொண்டார்கள் என்று சொல்லி எழுதி வச்சிருக்கிறாங்க.
மலக்குமார்கள் வந்தாங்களாம். மலக்குமார்கள் பார்த்து ரசூலா பார்த்ததுனாலவே அவர்களுக்கு வந்து உயரிய அந்தஸ்து கிடைச்சிருக்குது, இலட்சியங்களை நம்ம அடைஞ்சு கொண்டோம்னு சொல்லி மலக்குமார்கள் சொன்னதாக எழுதி வச்சிருக்காங்க. இவர் பக்கத்துல இருந்து கேட்டுக்கொண்டு இருந்துக்கிறார், பார்த்து கொண்டு இருக்கிறார். மலக்குமார்கள் இப்படி நடந்து மலக்குமார்கள் சொல்றாங்க, எங்களுக்கு பெரிய ஒரு அந்தஸ்து இப்பதான் கிடைச்சிச்சு, ரசூலா பார்த்ததுனால தான் எங்களுக்கு அந்தஸ்து கிடைச்சிச்சு, அது வரைக்கும் நம்ம சும்மா இருந்தோம், எந்த ஒரு அந்தஸ்துமே இல்லாமல் இருந்தோம். ரசூலா பிறக்கிற வரைக்கும் ஒரு அந்தஸ்துமே இல்லாமல் இருந்திருக்கிறாங்க. ரசூலா பார்த்த உடனே தான் அவர்களுக்கு அந்தஸ்து, அந்த இலட்சியத்தை அடைஞ்சு கொண்டோம். அதே நாற்பத்தி ஓராவது பேஜ்ல வந்து இருக்கக்கூடிய அதே பயத்தில் வரக்கூடிய இன்னொரு இதுதான், நாதாஹுமுர் ரஹ்மானு அன்தூஃபுஹு பிஹி பில் அர்சி மஹதாரின் நஹீமில் அரஹதி சும்மஹ்ருதுலு அலல் ஹலாய்கி குல்லிஹா மின் குல்லி ரூஹானி வ குல்லி முஜஸ்ஸதி. மலக்குமார்களை அல்லாஹ் வந்து கூப்பிட்டானா. கூப்பிட்டு சொன்னா, அந்த குழந்தை புள்ளைய கூப்பிட்டு போயிட்டு அரிசையும் அதே போல சுவனத்தையும் சுற்றி காட்டு, பின்னர் உயிருள்ள உடலுள்ள அனைத்து படைப்பினங்களுக்கும் இவரை காட்டுங்கள்னு சொல்லி அல்லாஹ் சொன்னானா. இது எப்படி இவருக்கு தெரிஞ்சு? தெரியா, சும்மா அவருடைய இஷ்டத்துக்கு அடிச்சிருக்கிறாங்க. இவருக்கு எந்த எங்கால வந்துச்சுன்னு தெரியா. ஆனால் அல்லாஹ் இப்படி சொன்னா, அல்லாட பேர்ல எவ்வளோ பெரிய ஒரு, நம்ம சாதாரணமாக நினைக்கிறோம், ஆனால் இது எவ்வளோ பெரிய ஒரு பாவம்னு பாருங்க. அல்லாஹ் சொன்னதாக சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் சொல்லியிருக்கணும். அப்படி இல்லாட்டி என்ன அர்த்தம்? நம்ம அல்லாட மேலே இட்டு கட்டுறோம். Quran லயும் இல்லாட்டி ஹதீஸ்லையும் இல்லாட்டி தெல்ல தெளிவாக இது பொய் தான் பேசுறாங்க. அல்லாட மேலே இட்டு கட்டி இருக்கிறாங்க, இல்லாட மேலே பொய்யை பேசுறாங்க. அப்ப இந்த பொய்யை நம்ம என்ன செய்யறோம்? நன்மை கிடைக்கும்னு சொல்லி ப படிச்சு கொண்டு இருக்கிறோம். சின்னத்துலேயே ரசூலா மிஹ்ராஜ் போயிட்டாங்க, குழந்தை பிறந்த புள்ளையே மிஹ்ராஜ் போயிட்டுட்டு. ஆனா ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்களுடைய செய்திகளை பார்த்தா என்ன விளங்குது? ரசூலா நபியான பிறகு மீராஜ் பயணத்தை அழைச்சி போறான். போனதுக்கு பிறகு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் ஒவ்வொன்றை பார்த்து ஆச்சரியப்பட்டு கேட்குறாங்க. இந்த பைத்துல் மொஹம் பைத்துல் மஹ்மூரை பற்றி ஆச்சரியப்பட்டு கே பட்டு கேட்குறாங்க. அதே போல சித்ரத்துல் முன்தாவை பற்றி கேட்குறாங்க. இப்படி ஒவ்வொன்றை பற்றி ஆச்சரியப்பட்டு என்ன அப்பதான் காண்றாங்க. கண்ட உடனே ரசூலா கேட்குறாங்க, இது என்ன அது என்னன்னு கேட்குறாங்க. அதுல என்ன விளங்குது? ரசூலா இதுக்கு முன்னாடி பார்த்தில்லன்னு தெரி விளங்குது. ரசூலாக்கு இது தெரியாதுன்னு விளங்குது. அப்பதான் ரசூலா பார்க்குறாங்கன்றது விளங்குது. இப்போ இவங்க கதை கதை படிக்க என்ன நடந்திருக்கணும்? ரசூலாக்கு ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் காட்டுற நேரத்தில் முகமது இதுதான் வந்து பைத்துல் மஹமூர்னு காட்டுற நேரத்தில் ரசூலா என்ன சொல்லணும்? தெரியும்பா தெரியும்பா, நான் சின்ன வயசுல இதெல்லாம் பார்த்துட்டேன், இதெல்லாம் எனக்கு அப்பவே எல்லாம் காட்டிட்டான், இப்படி ரசூலா சொல்லியிருக்கணுமா இல்லையா? ஏன் சின்ன வயசுல ரசூலா காட்டிட்டாங்கன்னு சொல்லி இவங்க எழுதியிருக்கிறாங்க. ஆனால் ரசூலா என்ன செய்யறாங்க? நபியான பிறகு பார்க்குற நேரத்தில் வியப்படைஞ்சு ஒன்று ஒன்று கேட்குறாங்க. இது என்னது, அது என்னது, இது ஏன் இப்படி செய்கிறாங்க, அதை ஏன் அப்படி செய்கிறாங்கன்னு சொல்லி ஒவ்வொன்றா கேட்கக்கூடிய செய்தியை நமக்கு மிஹ்ராஜ் சம்பவத்தில் அந்த ஹதீஸ்ல தெளிவாக பார்க்க முடியுது. அப்துல் முத்தலிப் ரசூலோடைய பாட்டனார் என்ன செஞ்சாராம்? ரசூலா தூக்கினாங்களாம். ரசூலா தூக்கி ஒரு பாட்டு படிக்கிறாரு. அந்தல்லதி சும்மீத ஃபில் Quran அஹ்மத மக்தூபன் அலல் ஜினான். அவர் அப்துல் முத்தலிப் சொன்னாராம், ரசூலா பார்த்து குழந்தை பிள்ளைய பார்த்து சொல்றாராம், முகம்மதே நீங்க தான் வந்து Quran ல அகமது என்று பெயர் சூட்டப்பட்டிருக்கிறீங்க, சுவர்க்கங்களிலும் வந்து இது எழுதப்பட்டிருக்குது, சுவர்க்கத்திலேயும் உங்களோட பேர் வந்து எழுதப்பட்டிருக்குது, அதே போல Quran ல அல்லாஹ் வந்து அஹ்மதுன்னு பேர் சூட்டிருக்கிறது வந்து உங்களே தான் சொல்லி யார் சொல்லியிருக்கிறா? அப்துல் முத்தலிப் சொன்னாராம். Quran எப்போ வந்துச்சு? ரசூலா பிறக்கிறதுக்கு முன்னாடி Quran இருந்துச்சா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறந்து நாற்பதாவது வருஷத்துக்கு பிறகு தான் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நபியாக தேர்ந்தெடுக்கப்பட்ட பிறகுதான் இருபத்தி மூணு வருஷ காலமாக சொட்டு சொட்டாக Quran அருள்கிறான். ஆனா இவர் என்ன செய்யறாரு? அப்துல் முத்தலிப் ரசூலா பிறந்தோடனே என்ன சொல்றாரு? Quran ல உங்களோட பேர் இருக்குது. அப்ப அப்துல் முத்தலிப் எப்படி தெரிஞ்சு Quran ல பேர் இருக்குது? அப்ப ரசூலா பிறக்கிறதுக்கு முன்னாடி Quran அங்க மக்கால இருந்து இருந்து தான் இருக்குதா?
சொர்க்கத்துல வந்து உங்களோட பேர் வந்து பதிஞ்சிருக்குது, இவருக்கு என்ன சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்தாரா? அப்துல் முத்தலிப்க்கு எப்படி சொர்க்கத்தை பத்தி தெரியும்? அப்துல் முத்தலிப் எப்ப சொர்க்கத்துக்கு போயிட்டு வந்தாரா? இவங்களுடைய வாதப்படி என்னது, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் பிறக்கிறதுக்கு முன்னாடி quran இருந்திருக்குது, அது அப்துல் முத்தலிப் வாசிச்சிருக்கிறாரு. அப்ப அப்படியாப்பட்ட ஒரு விஷயத்தை தான் ரசூல் என்ன செஞ்சிருக்கிறாங்க, பொய்க்கு ரசூலுக்கு அறிவிக்கப்பட்டதாக இருந்த ஒரு quran ஐ பத்தி ரசூலா பொய் பேசியிருக்கிறாங்க என்ற ஒரு கருத்து வருதா இல்லையா? quran ஒன்று இருந்து இவர் அதை நம்பி இருந்தாருன்னு சொன்னால் இவர் முஸ்லீமா தானே மரணிச்சிருப்பார். அப்துல் முத்தலிப் காஃபிரா தானே மௌத்தா போறாரு. quran றது நம்பி இருந்தால் இவர் வந்து ரசூல்லா வந்து அல்லாஹ்வுடைய தூதர் நம்பி இருந்தால் இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டு இருப்பார். இவர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளவே இல்லை. அபூலாப் சொல்லக்கூடிய பேச்சை கேட்டு காஃபிரா தான் மரணிச்சாரு. அப்துல் முத்தலிப்புக்கு வந்து quran ஐ பத்தி ஞானம் இருக்குது, quran ஐ பத்தி பார்த்திருக்கிறாரு, சொர்க்கத்தை பார்த்திருக்கிறாரு, சொர்க்கத்துல ரசூலோட பேர் இருக்குதுன்னு தெரியும், ரசூல்லா வந்து நபின்றது அவருக்கு சின்ன வயசுலேயே தெரியுன்ற மாதிரி இல்லாத ஒரு கட்டுக்கதையை வந்து என்ன செஞ்சிருக்கிறாங்கன்னு சொன்னா, ரசூல்லா புகழ்றோன்ற பேரில் அப்துல் முத்தலிப்புக்கு மறைவான ஞானம் இருக்குது, சொர்க்கத்துக்கு போயிட்டு பார்த்துட்டு வந்தாரு, quran ஐ பத்தி ஞானம் இருக்குதுன்ற மாதிரி அங்க வந்து விட்டடிச்சு quran உக்கு மாற்றமாக இஸ்லாத்துக்கு மாற்றமாக அல்லாஹ்வுடைய பேர்ல தாராளமா இட்டுக்கட்டி இருக்கிறாங்க. அல்லாஹ் திருமறையில சொல்லி காட்டுறான், உன்னொரு கைஃபை அஃப்தரூன அலல்லாஹில் கதிப வகஃபா பிஹி இஸ்மன் முபீனா. அவர்கள் அல்லாஹ்வின் மீது எப்படி இட்டுக்கட்டுகின்றார்கள் என்பதை நீ வந்து கவனிப்பீராக. பகிரங்கமான பாவத்தில் இதுவே அவர்களை நரகத்துக்கு தள்வ தள்வதற்கு போதுமானது சொல்லி அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் திருமறையில சொல்லி காட்டுறான். இதெல்லாம் சரி பரவாயில்ல, கட்டுக்கதைகள். அதையும் தாண்டி எந்த அளவுக்கு இந்த குரு இதை வாசிக்கின்ற நேரத்தில் நம்முடைய ஈமானை இழந்து பல சிறுக்கான வாசங்களை கூட நம்மளை ஒரு முஷ்ரிக்காக ஆக்கக்கூடிய, அல்லாஹ் இஸ்லாத்தை விட்டு வெளியேறக்கூடிய பல விஷயங்களை ரசூல்லா வந்து புகழ்றோம்ன்ற பேர்ல இருந்து வச்சிருக்கிறாங்க. சுப்ஹான மவ்லித் தொடர்பாக இதுல இருக்கக்கூடிய பல சிறுக்கான செய்திகள் தொடர்பாக இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வீடியோக்களில் பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா இல்லை என்பதை மறக்காம கீழே கமெண்ட்ல போடுங்க. அதே போல இந்த வீடியோ நாலு பேருக்கு ஷேர் பண்ணுங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கின்ற வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்ற நான் javedbooso. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.